வணக்கம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். பூனையும் பாம்பும் சண்டை பிடிக்கும் இடத்தில் எது வெல்லும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பூனைதான் வெல்லும். காரணம் பூனையின் வேகமாகும். பூனையின் ரியாக்ஷன் டைம் இருபது முதல் எழுபது மில்லி செகண்ட்ஸ் ஆகும். பாம்பின் வேகம் நாற்பத்தி நாலு முதல் எழுபது மில்லியன் செகண்ட்ஸ் ஆகும். வானத்தை நோக்கி சுட்டால் என்ன நடக்கும்? புவியீர்ப்பு விசை மற்றும் காற்றின் எதிர்ப்பு சக்தி காரணமாக அந்த குண்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்குமே மேல் நோக்கி செல்லும். பின்னர் புவியீர்ப்பு விசை காரணமாக இருநூறு மணி நேரத்தில் கீழ் நோக்கி விழுகிறது. இந்த வேகம் படுகாயம் அல்லது மரணத்தை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.